சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வங்கி கணக்கு உள்ள அனைவருக்கும் மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. அவசர அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இது என்ன வகையான அறிவிப்பு அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD TAMIL UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்கு இருந்தால் பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும். எதனால விதிக்க போறாங்க? பத்தாயிரம் எதுக்கு இந்த அபராதம் வந்து போட போறாங்க? இப்போ நீங்க வந்து நாலு அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க, அஞ்சு அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க, எதுக்கு பத்தாயிரம் அபராதம் வந்து விதிக்க போறாங்க? இப்போ நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேக்குறீங்க அப்படின்னா, ரிசர்வ் bank ஆஃப் இந்தியா வந்து ஒரு முக்கியமான அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரிசர்வ் bank ஆஃப் இந்தியா வந்துட்டு ஒரு சுற்றறிக்கை ஒன்று கொடுத்திருக்காங்க. அந்த சுற்றறிக்கை என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்கலாம். ஒரு தனி நபர் ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகள் வைத்திருக்கலாம். ஆனா பயன்பாட்டில் இல்லாத வங்கி கணக்குகள், அதாவது நான் ஒரு நாலு அக்கௌண்ட் வச்சிருக்கேன், அந்த நாலு அக்கௌண்ட்ல மூணு அக்கௌண்ட் தான் நான் கரெக்டா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், ரெண்டு அக்கௌண்ட் வந்துட்டு நான் எதுவுமே பண்ணாம எந்த ஒரு பரிவர்த்தனையுமே பண்ணல, அப்படியே இன்ஆக்டிவா வந்து வச்சிருக்கேன். ஸோ அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த வங்கி கணக்கை, அதாவது பராமரிக்காத வங்கி கணக்குகளை க்ளோஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. எதனால அப்படின்னா, நீங்க பயன்படுத்த ஐந்து அக்கௌண்ட் ஆறு அக்கௌண்ட் எல்லாம் வச்சிருக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த வங்கி கணக்கை வந்து பராமரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பராமரிப்பு செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்க பேர்ல எத்தனை வங்கி கணக்கு இருக்கோ அந்த வங்கி கணக்குகளை பராமரிப்பு செய்யாமல் இருப்பது மட்டுமல்லாமல் அதற்கு ஃபைன் வந்து போடுவாங்க. ஃபைன் போட்டாங்க அப்படின்னா அந்த அமௌண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த வங்கிகள் அந்த வங்கி கணக்குல முறைகேடான பரிவர்த்தனைகள் நடைபெற்றால் அவர்களுக்கு பத்தாயிரம் வரைக்கும் அபராதம் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. முறைகேடு அப்படின்னா ஸ்கேம் வந்து நடத்துறாங்க. ஸ்கேம்ஸ்க்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வங்கி கணக்கு அப்படின்னு எடுத்துட்டோம்னா செயல்படாத வங்கி கணக்குகளா வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க.
அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க முறைகேடாக நடைபெறுவதற்கு முன்னதாக உங்க வங்கி கணக்கை செயல்படுத்தாத வங்கி கணக்குகளை ரிசர்வ் bank ஆஃப் இந்தியா வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அந்த அக்கௌண்ட் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அப்பதான் உங்களுக்கு எந்த ஒரு ஃபேக் டிரான்சாக்ஷனும் நடக்காது. அதனால பத்தாயிரம் அபராதத்துல இருந்து தவிர்க்கலாம். அதனாலதான் ரிசர்வ் bank ஆஃப் இந்தியா வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பயன்படுத்தாத வங்கி கணக்குல இருந்து டிமேட் அக்கௌண்ட், டிராஃப்ட் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த வங்கி கணக்கு சேல் இல்லாத அக்கௌண்டா இருக்கு அப்படின்னா க்ளோஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கு சுற்றறிக்கை லெட்டர் உங்க வீட்டுக்கு வந்திருக்கும். இது மாதிரி நீங்க பயன்படுத்தல அப்படின்ட்டு இந்த வங்கி கணக்கை நாங்க க்ளோஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கூடிய விரைவில் வந்து வங்கியை பார்த்து இந்த அக்கௌண்ட்டை ஆக்டிவேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்திருக்கும். அப்படி மெசேஜ் வந்துச்சுன்னா டைரக்டா பேங்குக்கு போயிட்டு அந்த அக்கௌண்ட் வேணான்னா க்ளோஸ் பண்ணிடுங்க. அப்படி இல்லாட்டி Aadhaar card, PAN card update பண்றதுக்கு எழுதி கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்க அக்கௌண்ட் ஆக்டிவேட் ஆயிடும். இதுதான் ரிசர்வ் bank ஆஃப் இந்தியா வந்து கொடுத்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான அறிவிப்பு. பத்தாயிரம் அபராதத்தில் இருந்தும் மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ண ஃபைன்ல இருந்தும் தப்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இதை நீங்க பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா எஸ்பிஐ வங்கியில கணக்கு வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே மிக மிக முக்கியமான சில மாற்றங்கள் அப்படிங்கிறத இப்போ எஸ்பிஐ வங்கி வந்து வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு திடீர் அறிவிப்பா வெளியிட்டிருக்காங்க. அது என்ன வகையான மாற்றங்கள், என்ன வகையான திடீர் அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க, ஸோ இதை பத்தின கூடுதல் விவரங்கள் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். எஸ்பிஐ அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டேட் bank ஆஃப் இந்தியா தான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியில ஒன்று. இதுல நிறைய விதமான வாடிக்கையாளர்கள் அப்படின்றதுமே இருக்காங்க. எந்த வகையில அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய விதமான சலுகைகள், அறிவிப்புகள், குறைந்த வட்டியில பணம் வழங்குறது, இந்த மாதிரியான நிறைய சேவைகள் அப்படிங்கிறது செய்யறதுனால எஸ்பிஐல வந்துட்டு வாடிக்கையாளர்கள் அப்படின்றதுமே ரொம்பவே அதிகம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில தான் எஸ்பிஐ வங்கி வருகின்ற நவம்பர் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சில பண பரிவர்த்தனைகள்ல மாற்றங்கள் அப்படின்றதுமே கொண்டு வர போறாங்க. அதற்கான கட்டணம் அப்படின்றத அமல்படுத்துறதா தகவல் வந்து சொல்லியிருக்காங்க.
அதாவது கல்வி கட்டணம் செலுத்துதல், ஆயிரத்துக்கு மேல வேலட்ல பணம் நிரப்புதல், இந்த மாதிரியான விஷயத்துக்கு கூடுதல் கட்டணம் செலுத்த வேண்டியதா வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கிரெடிட் கார்டு வச்சிருக்கிறவங்களுக்கும் மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்றை இப்போ சொல்லியிருக்காங்க. இதுல முதல் அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எஸ்பிஐ வங்கியில அக்கௌண்ட் வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே அவங்க வந்துட்டு பள்ளி அல்லது கல்லூரி கட்டணத்தை வந்து நீங்க தேர்ட் பார்ட்டி ஆப்ஸ் மூலியமா வந்து செலுத்துறீங்க அப்படின்னா அதோட கட்டணத்தை கட்டணத்தில் இருந்து ஒரு சதவீதம் வந்துட்டு கட்டணம் விதிக்கப்படும் அப்படின்றத இப்போ சொல்லியிருக்காங்க. பள்ளிகள், கல்லூரிகள் அல்லது பல்கலைக்கழகத்தின் ஒஃபிஷியலான வெப்சைட் மூலியமா நீங்க போயிட்டு பிஓஎஸ் இயந்திரம் மூலமாகவும் கட்டணம் செலுத்தும் போது எந்தவித கட்டணமும் விதிக்கப்படாது அப்படின்றத எஸ்பிஐ தரப்புல இருந்து இப்போ சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க பள்ளிகளுக்கா இருக்கட்டும், கல்லூரிகளுக்கா இருக்கட்டும், அதோட ஒஃபிஷியல் வெப்சைட் மூலியமா செலுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்தவித கட்டணமும் விதிக்கப்படாது. அதுவே நீங்க வேற ஏதாச்சும் தேர்ட் பார்ட்டி ஆப்ஸ் மூலியமா வந்து செலுத்துறீங்க அப்படின்னா ஒரு சதவீதம் கட்டணம் விதிக்கப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வேலட்ல பணம் நிரப்பும் கட்டணம் சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்க எந்த ஒரு வேலட்ல வந்து இப்ப எல்லாம் நம்ம பணத்தை கிரெடிட் பண்ணி வச்சிருப்போம், அது வந்து யூஸ் பண்ணி ஸ்வைப் பண்ணிப்போம், இல்லைன்னா வந்துட்டு ஸ்கேன் பண்ணி அமௌண்ட் வந்து பே பண்ணிப்போம். இந்த மாதிரியான ஆயிரத்துக்கும் மேல நீங்க பணத்தை வந்து உங்க வேலட்ல ஸ்டோர் பண்றீங்க அப்படிங்கிற போது அதற்கு ஒரு சதவீதம் கட்டணம் விதிக்கப்படும் அப்படின்றதையும் எஸ்பிஐ இப்போ சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா எஸ்பிஐ தரப்புல இருந்து தான் வெளியிட்டிருக்காங்க. வேற எந்த ஒரு வங்கிக்கும் இது வந்து பொருந்தாது. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சில பழைய கட்டணங்கள் அப்படியே வந்து தொடர்ந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அவற்றில் ரொக்க பணம் செலுத்துதல், காசோலை மூலம் செலுத்துதல், அட்டை மாற்றுதல் மற்றும் தாமத கட்டணங்கள் ஆகியவை அடங்கும். ஸோ இதற்கு முன்னாடி எவ்வளோ கட்டணம் வசூலிக்கப்பட்டதோ அதே அளவுக்கு தான் கட்டணம் வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.